ஹாய். அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த வண்டியில பின்னாடி வர்றவங்க கம்முனே வர்றதில்ல. முன்னாடி போறவன் அவன் பாட்டுல ஓரமா தான் போயிட்டு இருக்கான். ஆனா இந்த பின்னாடி வர்றவங்களுக்கு அப்படியே வந்து புழு போட்டு நெண்டு மாட்டிருக்காங்க. கம்முனே வர்றதில்ல. ஹார்ன அடிச்சு எப்படியும் முன்னாடி போறவங்கள உலக்காட்டி விட்டுறது. இதே வேலையா தான் திரிவீங்களாட்டுருக்குது. கொள்ள பேர் இப்படிதான் பண்றாங்க. பின்னாடி கம்முனே வர்றதில்ல. சும்மா டொய் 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 டொய்ன்னு ஹார்ன் அடிக்கிற அந்த பயத்திலே கொண்டு போய் அவன் எங்காவது விட்டு விழுந்துருவான்.
எல்லா.
தயவு செய்து இப்படி பண்ணாதீங்க, சரியா? கம்முன்னு போறவங்கள கம்முன்னு போக விட்டுருங்க. இன்னொன்னு என்னன்னா, இது வந்து மழை காலம், சரியா? மழை தண்ணி நிறைய இருக்குது. இப்ப நாங்க வர வர அந்த பயத்திலேயே வந்தோம். தயவு செய்து வண்டி ஓட்டிட்டு போறவங்க, அவங்க ஓரமா போறவங்க மேல மழை தண்ணியை அடிச்சு விட்டுட்டு போகாம போங்க, சரியா? அவங்க பாட்டுல செவனேன்னு போவாங்க. இப்ப நாங்க பாட்டுல செவனேன்னு வந்தோம். அவ்வளவு மழை தண்ணியில எத்தனை பேர் வந்து வேகமா சல்லு சல்லுன்னு அடிச்சுட்டே போயிட்டாங்க. இது வந்து ஒரு ரிக்வஸ்டா தான் கேக்குது, சரியா? ஹார்ன் அடிக்காதீங்க. மழை காலத்துல எல்லாரும் மெல்லமா போங்க, சேஃபா போங்க, சரியா?